يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதரத் அபீ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அல்லாஹு அக்பர். தப்ரானியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க சொல்றாங்க, அத்தைத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி நான் அவர்களிடத்திலே வருகை தந்தேன். நான் வந்து பார்க்கிற போது வகு அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், முகமெல்லாம் அப்படியே பிரகாசமா இருந்துச்சு. எப்பயுமே நபி முகம் பிரகாசம்தான், அதை தாண்டி பிரகாசம், ஒரே மகிழ்ச்சி முகத்துல, சந்தோஷம், குதூகலம், கிடைக்க பெறாத ஒன்று கிடைக்க பெற்றால் எப்படி முகம் இருக்கும், அந்த அளவுக்கு பெருமானாருடைய திருமுகம் ஜொலித்து கொண்டிருந்துச்சு. அல்லாஹ் அக்பர். அதை நான் பார்த்தேன். உடனே இப்ப குல்து நான் பெருமானாரிடத்திலே கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் அவர்களே, இன்னக்க அலா ஹாலி மாற ஐதுக அலா மித்லிஹா, யா ரசூலல்லாஹ், இப்போ உங்களை பார்க்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க ரொம்ப சந்தோஷமா தெரியுறீங்க நாயகமே. இது போன்று ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியில் நீங்கள் இருந்து இதுவரை நான் பார்த்ததே இல்லை, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்க அப்படின்னு நான் பெருமானார்ட்ட சொன்னேன். கால உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒமா எம்னவுனி, அப்புறம் இருக்காதா பின்ன, எனக்கு மகிழ்ச்சி இருக்காதா, எனக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி அந்த மாதிரி செய்தியா? என்ன செய்தியா ரசூலல்லாஹ் சொல்லுங்களேன். பெருமானார் சொன்னாங்க, அத்தானி ஜிப்ரயீல் அலைஹி வஸலாம் ஆணிப்பன், இப்போதுதான் ஜிப்ரயீல் அலைஹி வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வந்து எனக்கு ஒரு சுப செய்தி, மகிழ்ச்சியான செய்தி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அது என்ன மகிழ்ச்சியான செய்தி? ஃபகால ஹதரத் ஜிப்ரயீல் அலைஹி வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொன்னதாக, பஷீர் உம்மத்தக்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தார்களுக்கு நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்து விடுங்கள், சுப செய்தி சொல்லிவிடுங்கள். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னிடத்தில் இப்போதுதான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள், பஷீர் உம்மத்தக்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தார்களுக்கு ஒரு சுப செய்தி, ஒரு குட் நியூஸ் சொல்லிவிடுங்கள். என்ன மகிழ்ச்சியான செய்தி! அன்னஹு விஷயம் மன் சல்லா அலைக்க சலாத்தன், உங்கள் மீது உங்களுடைய உம்மத்திலே ஒருவர் ஒரே ஒரு தடவை சலவாத்து சொல்லுவாரேயானால், அல்லாஹும்ம சொல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹிம். இப்ப நான் சலவாத்து சொல்லிட்டேன், நீங்கள் சேர்ந்து சொல்லியிருப்பீங்க. பெருமானார் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹுடைய புறமிருந்து வந்து எனக்கு செய்தி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார், உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லிவிடுங்கள். அன்னஹு விஷயம் மன் சல்லா அலைக்க சலாத்தன், உங்கள் மீது உங்களுடைய உம்மத்தார்களில் ஒருவர் ஒரே ஒரு தடவை சலவாத்து சொல்லுவாரேயானால், அல்லாஹு அக்பர், கதபல்லாஹு லஹு பிகா, அல்லாஹ் அதற்கு பரிசாக அவருக்கு பத்து நன்மைகளை அல்லாஹ் எழுதி விடுகிறான். நம்ம சொன்னது ஒரு செலவாத்து தான், ஆனா அல்லாஹ் நபியின் மீது கொண்ட காதல், ஏன் நபி மேல நீ செலவாத்து சொல்லிட்டீல, உனக்கு பத்து நன்மை வச்சுக்க போ. அல்லாஹு அக்பர். அத்தோட நிப்பாட்டல ஜிப்ரீல், வ கஃபர அன்ஹு பிஹா, யார் உங்கள் மீது ஒரு தடவை செலவாத்து சொன்னாரோ அவருடைய பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாருங்க. ஒரே ஒரு செலவாத் பத்து நன்மைகளை அல்லாஹ் அவனுக்கு எழுதி விடுகிறான். ஒரே ஒரு செலவாத் நீங்கள் செய்த பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு நபியை நீங்கள் சுப செய்தி சொல்லிவிடுங்கள். இந்த செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போதுதான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதுதான் என்னை இவ்வளவு மகிழ்ச்சியிலே ஆழ்த்தி விட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பர்களே, அன்பர்களே, இங்க நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். பெருமானார் அவர்களினுடைய உம்மத்தினர்களாகிய நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு பெருமானாரை மகிழ்ச்சிப்படுத்துகிறது. அல்லாஹ் நபிக்கு இங்கு பரிசு அறிவிக்கல, நமக்கு தான் இங்க அல்லாஹ் பரிசு அறிவிச்சிருக்கிறான். ஆனால் அந்த நிலை பெருமானாரை மிகப்பெரிய சந்தோஷத்திலே ஆழ்த்துகிறது. அன்பர்களே, அப்ப நம்ம விளங்கணும், பிறருக்கு கிடைக்கக்கூடிய வாழ்வு நமக்கு மகிழ்ச்சியை தரணும். இதுவும் நபியினுடைய ஒரு சுன்னத், நபியினுடைய ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஹதீஸை மனதிலே வைத்துக் கொண்டு இனி ஒவ்வொரு நாளும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செலவாத்து ஓதுவோம். அல்லாஹ் கூட இருந்து என் நாவை அசைச்சி, உதட்டை அசைச்சி, ஹயாத்தை கொடுத்து, இல்மை கொடுத்து, இராதத்தை கொடுத்து, குதிரத்தை கொடுத்து அவன்தான் என்னை ஓத வைக்கிறாங்கிற உணர்வோடு ஓதுவோம். அதன் காரணமாக ரப்பிடத்திலே நன்மைகளையும் பாவ மன்னிப்புகளையும் பரிசாக பெறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக.
பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.